நம்முடைய KulaDeivam கோபமாக திருப்தி இல்லாமல் இருப்பதை காட்டும் முக்கியமான அறிகுறிகள். நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டுமென்றால் நம் குலதெய்வத்தின் அருள் அவசியம். தலைமுறைகளாக நம்மை காத்து வரும் அந்த தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன், பூஜைகள், வழிபாடுகள் முறையாக நடைபெற வேண்டும். அவற்றை அறிந்தோ அறியாமலோ தவறவிட்டால் சில நேரங்களில் குலதெய்வத்தின் திருப்தியின்மை நம் வாழ்க்கையில் வெளிப்பட தொடங்கும். அது நேரடியாக தோன்றாமல் சில அறிகுறிகள் வழியாக நமக்கு உணர்த்தப்படும். KulaDeivam திருப்தி இல்லாமல் இருப்பதை காட்டும் சில அறிகுறிகள். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல தடங்கல்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல நினைக்கும் போது திடீர் செலவு, உடல் நல குறைவு, வேலை, குடும்ப சிக்கல், வாகன கோளாறு போன்ற ஏதாவது ஒன்று தொடர்ந்து தடை ஏற்படுவது. கோவிலுக்கு சென்றும் வழிபட முடியாமல் போவது. எவ்வளவோ முயன்று கோவிலுக்கு சென்றாலும் பூஜை நேரம் தவறுவது, பூசாரி இல்லாமல் போவது, மன அமைதி இல்லாமல் திரும்புவது, இவையும் ஒரு அறிகுறிதான் KulaDeivam திருப்தி இல்லாமல் இருப்பதற்கு. குடும்பம் ஒன்றாக கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை. kuladeiva valipadu என்பது குடும்பமாக சேர்ந்து செய்ய வேண்டியது. ஆனால் ஒருவர் வர முடியாமல் போவது, கடைசி நேரத்தில் தகராறு, குழந்தை, பெரியவர், உடல் நலக்குறைவு என்று தொடர்ந்து நடைபெறுமானால் KulaDeivam திருப்தி இல்லாமல் இருக்கிறது என்பதை காட்டும் அறிகுறிகள். கனவுகளில் பயம், கோபம், அசாதாரண காட்சிகள், KulaDeivam கோபமாக தோன்றுவது, தீய சக்திகள் கனவில் வருவது, துரத்தப்படுவது, விழுவது போன்ற கனவுகள், இவை மனதளவில் வரும் எச்சரிக்கைகளாக இருக்கலாம். கோவிலுக்கு சென்ற பிறகு சண்டை, குழப்பம். அதுவரை அமைதியாக இருந்த வீட்டில் தேவையற்ற சண்டைகள், மனஸ்தாபம், பேசாமை இவை அனைத்தும் குலதெய்வ கோவிலுக்கு சென்ற உடனே ஆரம்பித்தால் அது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். உடல் நல குறைவு. கோவிலுக்கு சென்று வந்த பிறகு தலைவலி, சோர்வு, காய்ச்சல், அடிக்கடி விழுதல், காயம் போன்றவை ஏற்பட்டால் KulaDeivam திருப்தி இல்லாமல் இருக்கிறது என்பதற்கான அறிகுறி. வாழ்க்கையில் தொடர்ச்சியான தடைகள், நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று, வேலை, திருமணம், குழந்தை விஷயங்களில் தடை, கடன், மன அழுத்தம், நிம்மதி இழப்பு இவையெல்லாம் தொடர்ச்சியாக வந்தால் KulaDeivam திருப்தி இல்லாமல் இருக்கிறது என்பதை காட்டும் அறிகுறிகள்.
குலதெய்வத்தின் அருளை மீண்டும் பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? குலதெய்வத்திற்கு தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வையுங்கள். தினமும் அல்லது வாரம் ஒரு முறை தெரியாமல் செய்த பிழைகளை மன்னித்து உங்கள் சன்னதிக்கு வந்து வழிபடும் பாக்கியத்தை அருளுங்கள் என்று மனமுருக பிரார்த்தியுங்கள். முடிந்தவரை குடும்பமாக குலதெய்வ கோவிலுக்கு சென்று அபிஷேகம், பஞ்சாங்க பூஜை, நேர்த்திக்கடன் நிறைவேற்றுங்கள். குறைந்தபட்சம் ஒரு தலைமுறையிலாவது kuladeiva valipadu தொடர்ந்து நடைபெற வேண்டும். KulaDeivam கோபம் காட்டுவதற்காக அல்ல, நம்மை திருத்துவதற்காகத்தான் எச்சரிக்கை செய்கிறது. அந்த சைகைகளை உணர்ந்து நம்பிக்கையோடு வழிபட்டால் அருள் நிச்சயம் திரும்ப வரும்.